இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின், புரந்தர் உடன்படிக்கை சிவாஜிக்கும் யாருக்கும் இடையே கையெழுத்தானது? புரந்தர் உடன்படிக்கை சிவாஜிக்கும் யாருக்கும் இடையே கையெழுத்தானது? Option C Jaisingh. Second question, மராத்திய சாம்ராஜ்யத்தின் அதிகாரத்தை மேம்படுத்திய பேஷ்வா டேஷ் ஆவார். மராத்திய சாம்ராஜ்யத்தின் அதிகாரத்தை மேம்படுத்திய பேஷ்வா? ஆப்ஷன் ஏ முதலாம் பாஜிராவ். தேர்ட் கொஷின், கிராம அளவில் வருவாய் வசூலை மத்திய அரசுக்கு அனுப்பும் பொறுப்பை டேஸ் ஏற்றிருந்தனர். கிராம அளவில் வருவாய் வசூலை மத்திய அரசுக்கு அனுப்பும் பொறுப்பை யார் ஏற்றிருந்தனர் அப்படின்னா option D Patel. Fourth question, Saraswati Mahal நூலகம் எந்த மன்னரால் செறிவூட்டப்பட்டது? சரஸ்வதி மஹால் நூலகம் எந்த மன்னரால் செறிவூட்டப்பட்டது? ஆப்ஷன் பி இரண்டாம் சரபோஜி. ஃபிஃப்த் கொஷின், எப்பொழுது சென்னை மாநகராட்சி உருவாக்கப்பட்டது? எப்பொழுது சென்னை மாநகராட்சி உருவாக்கப்பட்டது? Option C 1688. Sixth question, 73 மற்றும் 74வது சட்ட திருத்தத்தில் உள்ளாட்சி அமைப்பில் பெண்களுக்கு எவ்வளவு இட ஒதுக்கீடு வழங்கப்பட்டது? 73 மற்றும் 74வது சட்ட திருத்தத்தில் உள்ளாட்சி அமைப்பில் பெண்களுக்கு எவ்வளவு இட ஒதுக்கீடு வழங்கப்பட்டது? ஆப்ஷன் டி தொகுதியில் பெண்களின் மக்கள் தொகையின் அடிப்படையில் வழங்கப்பட்டது. செவன்த் கொஷின், உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என கருதப்படுபவர் யார்? உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என கருதப்படுபவர் ஆப்ஷன் டி ரிப்பன் பிரபு. எய்த் கொஷின், மாநிலங்களில் உள்ளாட்சி தேர்தலை நடத்துவது. மாநிலங்களில் உள்ளாட்சி தேர்தலை நடத்துவது ஆப்ஷன் ஏ மாநில தேர்தல் ஆணையம். நைன்த் கொஷின், அக்டோபர் 2 1959 ஆண்டு ஜவஹர்லால் நேரு அவர்கள் எந்த மாநிலத்தில் பஞ்சாயத் ராஜுக்கு அடிக்கல் நாட்டினார்? அக்டோபர் 2 1959 ஆண்டு ஜவஹர்லால் நேரு அவர்கள் எந்த மாநிலத்தில் பஞ்சாயத் ராஜுக்கு அடிக்கல் நாட்டினார்? Option B Rajasthan. 10th question, 11வது அட்டவணையில் பஞ்சாயத்துகளின் கடமைகள் என எத்தனை கூறப்பட்டுள்ளன? 11வது அட்டவணையில் பஞ்சாயத்துகளின் கடமைகள் என எத்தனை கூறப்பட்டுள்ளன? Option A 28. 11th question, பொறுத்துக. குடியரசு தினம், உழைப்பாளர் தினம், சுதந்திர தினம், காந்தி ஜெயந்தி. ஆகஸ்ட் 15, அக்டோபர் 2, மே 1, ஜனவரி 26. சரியான விடை ஆப்ஷன் சி 4 3 1 2. 12th question, தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சிகளின் எண்ணிக்கை. தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சிகளின் எண்ணிக்கை ஆப்ஷன் சி 25.
13. இந்தியாவில் முதன்முறையாக பேரூராட்சி என்ற உள்ளாட்சி அமைப்பு அறிமுகப்படுத்தப்பட்ட மாநிலம். இந்தியாவில் முதன்முறையாக பேரூராட்சி என்ற உள்ளாட்சி அமைப்பு ஏற்படுத்தப்பட்ட மாநிலம் ஆப்ஷன் சி தமிழ்நாடு. 14. பேரூராட்சியின் நிர்வாக அலுவலர். பேரூராட்சியின் நிர்வாக அலுவலர் ஆப்ஷன் டி செயல் அலுவலர். 15. தேசிய பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. தேசிய பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி ஏப்ரல் 24, 1922. நெக்ஸ்ட்டு 16. தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட இரண்டாவது மாநகராட்சி. தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட இரண்டாவது மாநகராட்சி ஆப்ஷன் பி மதுரை. 17. பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் உச்சநீதிமன்றம் எங்கு நிறுவப்பட்டது? பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் உச்சநீதிமன்றம் எங்கு நிறுவப்பட்டது? Option B Kolkata. 18. முதல் லோக் அதாலத் நடைபெற்ற ஆண்டு. முதல் லோக் அதாலத் நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் சி 1982. 19. நமது நீதித்துறை நிர்வாகத்திடமிருந்து சுதந்திரமாக இருக்க வேண்டும், அதே வேளையில் திறமை மிக்கதாகவும் இருக்க வேண்டும் என்று கூறியவர். நமது நீதித்துறை நிர்வாகத்திடமிருந்து சுதந்திரமாக இருக்க வேண்டும், அதே நிலையில் திறமை மிக்கதாகவும் இருக்க வேண்டும் என்று கூறியவர் ஆப்ஷன் பி அம்பேத்கர். 20. பின்வரும் எந்த மாநிலம் யூனியன் பிரதேசம் ஒரு பொதுவான உயர் நீதிமன்றத்தை கொண்டுள்ளது? பின்வரும் எந்த மாநிலம் யூனியன் பிரதேசம் ஒரு பொதுவான உயர் நீதிமன்றத்தை கொண்டுள்ளது? ஆப்ஷன் சி பஞ்சாப், ஹரியானா மற்றும் சண்டிகர். 21. மதராஸ் மாகாணத்தில் உச்சநீதிமன்றம் அமைக்கப்பட்ட ஆண்டு. மதராஸ் மாகாணத்தில் உச்சநீதிமன்றம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ 1801. 22. நாட்டின் மிக பழமையான உயர் நீதிமன்றம். நாட்டின் மிக பழமையான உயர் நீதிமன்றம் ஆப்ஷன் டி கல்கத்தா உயர் நீதிமன்றம். 23. கூற்று: உச்சநீதிமன்றம் ஒரு ஆவண நீதிமன்றமாகும். காரணம், இது நீதிமன்ற நடவடிக்கைகளின் பதிவுகளை பராமரிக்கிறது மற்றும் அதன் முடிவுகள் கீழ் நீதிமன்றங்களை கட்டுப்படுத்தும். சரியான விடை ஆப்ஷன் சி கூற்று சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். ஆப்ஷன் சி கூற்று சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். 24. மக்களவையில் பெரும்பான்மை உறுப்பினர்களின் ஆதரவு பெற்ற பிரதமராக நியமிப்பவர். மக்களவையில் பெரும்பான்மை உறுப்பினர்களின் ஆதரவு பெற்றவரை பிரதமராக நியமிப்பவர் ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர். 25. மக்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம். மக்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஆப்ஷன் சி 5 ஆண்டுகள்.
26. மாநிலங்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பவர்களில் சரியானது. 1. மாநிலத்தின் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள். 2. யூனியன் பிரதேசத்தின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். 3. மக்களவையின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2 சரி. 27. குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர்கள். குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர்கள் ஆப்ஷன் சி ராஜ்யசபைக்கு 12 உறுப்பினர்கள். நெக்ஸ்ட்டு 28. பிரதமரை தேர்ந்தெடுப்பவர்கள். பிரதமரை தேர்ந்தெடுப்பவர்கள் ஆப்ஷன் சி மக்களவை உறுப்பினர்கள். 29. சமூக அபிவிருத்தி திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. சமூக அபிவிருத்தி திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ 1952. 30. சுதந்திர இந்தியாவில் கிராம குடியரசு எனும் பஞ்சாயத்துகளை உருவாக்க கனவு கண்டவர். சுதந்திர இந்தியாவில் கிராம குடியரசு எனும் பஞ்சாயத்துகளை உருவாக்க கனவு கண்டவர் ஆப்ஷன் ஏ காந்தியடிகள். 31. தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அமைப்புகள் இருந்ததை பற்றி கூறும் கல்வெட்டு. தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அமைப்புகள் இருந்ததை பற்றி கூறும் கல்வெட்டு ஆப்ஷன் ஏ, ஆப்ஷன் பி உத்தரமேரூர் கல்வெட்டு. 32. மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ 1950. 33. மாநிலங்களவை உறுப்பினர்களில் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்களை எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்ந்தெடுப்பர்? மாநிலங்களவை உறுப்பினர்களில் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்களை எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்ந்தெடுப்பர்? ஆப்ஷன் டி 2 ஆண்டுகள்.
டே ஸ்டூடெண்ட்ஸ், இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் 6th to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய 10,000 வினாக்கள் கொண்ட SS publication question bank எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு 34. மக்களவையை கலைக்கும் அதிகாரம் கொண்டவர் யார்? மக்களவையை கலைக்கும் அதிகாரம் கொண்டவர் யார்? ஆப்ஷன் சி குடியரசுத் தலைவர். 35. சட்டமன்ற தொகுதிகளில் தமிழ்நாட்டில் எத்தனை பொது மற்றும் தனித்தொகுதிகள் உள்ளன? சட்டமன்ற தொகுதிகளில் தமிழ்நாட்டில் எத்தனை பொது மற்றும் தனித்தொகுதிகள் உள்ளன? ஆப்ஷன் பி 189, 45. 36. மதராஸ் மாகாணத்தை தமிழகம் என பெயர் மாற்றம் செய்ய கோரி 76 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தவர் யார்? மதராஸ் மாகாணத்தை தமிழகம் என பெயர் மாற்றம் செய்ய கோரி 76 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தவர் யார்? Option B Sankaralinganar. 37. மக்களாட்சி அரசமைப்பு தத்துவத்தின் உந்து சக்தியாக திகழ்ந்தவர் யார்? மக்களாட்சி அரசமைப்பு தத்துவத்தின் உந்து சக்தியாக திகழ்ந்தவர் யார்? Option A Jawaharlal Nehru.
38. அலுவல் மொழியான இந்தியும் ஆங்கிலமும் தெரியாத உறுப்பினர் யாரேனும் இருந்தால் அவரை அவருடைய தாய்மொழியில் உரையாற்ற அனுமதிப்பவர் யார்? அலுவல் மொழியான இந்தியும் ஆங்கிலமும் தெரியாத உறுப்பினர் யாரேனும் இருந்தால் அவரை அவருடைய தாய்மொழியில் உரையாற்ற அனுமதிப்பவர் யார்? ஆப்ஷன் ஏ சபாநாயகர். 39. நிதி மசோதாவை மாநிலங்களவை எவ்வளவு நாட்கள் வைத்திருக்கலாம்? நிதி மசோதாவை மாநிலங்களவை எவ்வளவு நாட்கள் வைத்திருக்கலாம்? ஆப்ஷன் சி 14 நாட்கள். 40. ஈரவைகளின் கூட்டுக் கூட்டத்திற்கு அழைப்பவர் யார்? ஈரவைகளின் கூட்டுக் கூட்டத்திற்கு அழைப்பவர் யார்? ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர். 41. இந்திய ஒன்றியத்தின் ஆட்சி அதிகாரத்தை அவருக்கு அளிப்பதுடன் அவற்றை நேரடியாகவோ மறைமுகமாகவோ செயல்படுத்த வகை செய்யும் விதி என்ன? இந்திய ஒன்றியத்தின் ஆட்சி அதிகாரத்தை அவருக்கு அளிப்பதுடன் அவற்றை நேரடியாகவோ மறைமுகமாகவோ செயல்படுத்த வகை செய்யும் விதி ஆப்ஷன் ஏ 53. நெக்ஸ்ட் 42. குடியரசுத் தலைவர் இல்லாத போது அவருடைய பணிகளை மேற்கொள்பவர் யார்? குடியரசுத் தலைவர் இல்லாத போது அவருடைய பணிகளை மேற்கொள்பவர் யார்? ஆப்ஷன் ஏ துணை குடியரசுத் தலைவர். 43. தலைமை வழக்கறிஞரை மாநிலத்தில் நியமிப்பவர் யார்? தலைமை வழக்கறிஞரை மாநிலத்தில் நியமிப்பவர் யார்? ஆப்ஷன் சி ஆளுநர். 44. இந்தியாவின் முதல் தலைமை நீதிபதி யார்? இந்தியாவின் முதல் தலைமை நீதிபதி யார்? Option A Harilal K Kania. Next 45. இந்தியாவிலேயே மேல்முறையீடு செய்யும் ஒரு அனைத்திந்திய தலைமை நீதிமன்றம் வேண்டும் என்ற தேவையை உணர்ந்தவர் யார்? இந்தியாவிலேயே மேல்முறையீடு செய்யும் ஒரு அனைத்திந்திய தலைமை நீதிமன்றம் வேண்டும் என்ற தேவையை உணர்ந்தவர் யார்? Option A Harisingh Gore. 46. பட்டியலினத்தைச் சார்ந்த முதல் தலைமை நீதிபதியாக உயர்ந்தவர் யார்? பட்டியலினத்தைச் சார்ந்த முதல் தலைமை நீதிபதியாக உயர்ந்தவர் யார்? Option B Balakrishnan. 47. உச்சநீதிமன்றம் செயல்பட துவங்கிய நாள் எது? உச்சநீதிமன்றம் செயல்பட துவங்கிய நாள் எது? ஆப்ஷன் சி ஜனவரி 28, 1950. 48. இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர். இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் ஆப்ஷன் ஏ பிரதிபா பட்டேல். 49. குடியரசுத் தலைவர் மரண தண்டனைக்கு பொது மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு. குடியரசுத் தலைவர் மரண தண்டனைக்கு பொது மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் பி பிரிவு 72. 50. அரசியலமைப்பை மீறியதற்கான குற்றத்திற்காக மட்டுமே குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய முடியும் என கூறும் அரசியலமைப்பு பிரிவு. அரசியலமைப்பை மீறியதற்கான குற்றத்திற்காக மட்டுமே குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய முடியும் என கூறும் அரசியலமைப்பு பிரிவு பிரிவு 61. Option B.
பிரிவு 61. நெக்ஸ்ட்டு 51, 1969ஆம் ஆண்டு குடியரசுத் தலைவராக பதவி வகித்த உச்ச நீதிமன்ற நீதிபதி. 1969ஆம் ஆண்டு குடியரசுத் தலைவராக பதவி வகித்த உச்ச நீதிமன்ற நீதிபதி ஆப்ஷன் ஏ எம் ஹிதயத்துல்லா. 52, பிரதமரின் பணிகள் பற்றி குறிப்பிடும் அரசியலமைப்பு பிரிவு. பிரதமரின் பணிகள் பற்றி குறிப்பிடும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் டி பிரிவு 78. 53, கட்சித்தாவல் தடைச்சட்டம் அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் இடம்பெற்றுள்ளது? கட்சித்தாவல் தடைச்சட்டம் அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் இடம்பெற்றுள்ளது? ஆப்ஷன் சி 10வது அட்டவணை. 54, ஒருவர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களின் ஆளுநராக நியமிக்கப்பட்டால் அம்மாநிலங்கள் ஆளுநருக்கான ஊதியத்தை பகிர்ந்தளிக்க வேண்டும் என கூறும் அரசியலமைப்பு பிரிவு. ஒருவர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களின் ஆளுநராக நியமிக்கப்பட்டால் அம்மாநிலங்கள் ஆளுநருக்கான ஊதியத்தை பகிர்ந்தளிக்க வேண்டும் என கூறும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் சி பிரிவு 158 3A. 55, மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை எந்த அளவை தாண்டக்கூடாது? மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை எந்த அளவை தாண்டக்கூடாது? Option B 500. 56, சட்டமேலவை உருவாக்கம் பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு. சட்டமேலவை உருவாக்கம் பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் சி பிரிவு 169. 57, உலகிலேயே லண்டனுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகம் கொண்ட நீதிமன்றம். உலகிலேயே லண்டனுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகம் கொண்ட நீதிமன்றம் ஆப்ஷன் ஏ சென்னை உயர்நீதிமன்ற வளாகம். 58, சீன அவைக்கு முதன் முதலில் தூதுக்குழுவை அனுப்பிய சோழ மன்னன் யார்? சீன அவைக்கு முதன் முதலில் தூதுக்குழுவை அனுப்பிய சோழ மன்னன் யார்? ஆப்ஷன் ஏ முதலாம் ராஜேந்திரன். 59, கீழ்வரும் அமைப்புகளை சிறியதிலிருந்து பெரியது என வரிசைப்படுத்துக. 1 மாவட்ட ஊராட்சி மன்றம், 2 கிராம ஊராட்சி, 3 கிராம சபை, 4 ஊராட்சி ஒன்றியம். சரியான விடை ஆப்ஷன் பி 3 2 4 1. 60, தமிழ்நாடு திட்டக்குழுவின் தலைவர் யார்? தமிழ்நாடு திட்டக்குழுவின் தலைவர் யார்? ஆப்ஷன் பி முதலமைச்சர். 61, மக்களவை பெருக்கல் முறையில் உயரும்போது உணவு உற்பத்தி கூட்டல் முறையில் உயருகிறது என்பதை கருத்தாக கொண்ட முக்கிய கோட்பாடு எது? மக்கள் தொகை பெருக்கல் முறையில் உயரும்போது உணவு உற்பத்தி கூட்டல் முறையில் உயர்கிறது என்பதை கருத்தாக கொண்ட முக்கிய கோட்பாடு ஆப்ஷன் பி காரல் மார்க்சின் கோட்பாடு. 62, நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யார்? நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யார்? ஆப்ஷன் பி நகராட்சி ஆணையர்.
63 ரோம் நாட்டைச் சேர்ந்த மூத்த பிளினி தன்னுடைய இயற்கை வரலாறு என்னும் நூலில் டேஸ் இந்தியாவின் முதல் பேரங்காடி என குறிப்பிட்டுள்ளார். ரோம் நாட்டைச் சேர்ந்த மூத்த பிளினி தன்னுடைய இயற்கை வரலாறு எனும் நூலில் டேஸ் இந்தியாவின் முதல் பேரங்காடி என குறிப்பிட்டுள்ளார். Option C Mussoorie. Next 64 பொறுத்துக. பேஷ்வா, ஷுர்னாவிஸ், நியாதீஸ், பண்டிட் ராவ். செயலாளர், தலைமை நீதிபதி, தலைமை அர்ச்சகர், பிரதம அமைச்சர். சரியான விடை ஆப்ஷன் பி 4 4 1 2 3. நெக்ஸ்ட்டு காலவரிசைப்படுத்துக. GVK Rao குழு, பல்வந்த்ராய் மேத்தா குழு, LM Singhvi குழு, அசோக் மேத்தா குழு. சரியான விடை ஆப்ஷன் டி 2 4 1 3. நெக்ஸ்ட்டு 66 அசோகர் கல்வெட்டில் குறிப்பிடப்படும் சத்தியபுத்திரர். அசோகர் கல்வெட்டில் குறிப்பிடப்படும் சத்தியபுத்திரர் ஆப்ஷன் ஏ அதியமான். 67 சிவாஜியின் ஆன்மீக குருவாக இருந்தவர் யார்? சிவாஜியின் ஆன்மீக குருவாக இருந்தவர் யார்? Option C Ramdas. 68 இந்திய அரசு சட்டம் 1935 படி தேசிய அளவில் நீதிமன்றமானது நிறுவப்பட்டது. அதன் பெயர் யாது? இந்திய அரசு சட்டம் 1935 படி தேசிய அளவில் நீதிமன்றமானது நிறுவப்பட்டது. அதன் பெயர் யாது? ஆப்ஷன் சி இந்திய கூட்டாட்சி நீதிமன்றம். 69 பின்வரும் துறைமுகங்களில் சங்ககால துறைமுகம் இல்லாத நகரம் எது? பின்வரும் துறைமுகங்களில் சங்ககால துறைமுகம் இல்லாத நகரம் எது? Option D Uraiyur. 70 பொறுத்துக. மக்கள் தொகை பெரும் பிரிவினை ஆண்டு, மக்கள் தொகை சிறு பிளவு ஆண்டு, மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு, மக்கள் தொகை மாறுதல் ஆண்டு. 2011, 1961, 1951, 1921. சரியான விடை ஆப்ஷன் டி 4 3 2 1. 71 இரண்டாம் புலிகேசியின் வெற்றிகளை விவரிக்கும் கல்வெட்டு. இரண்டாம் புலிகேசியின் வெற்றிகளை விவரிக்கும் கல்வெட்டு ஆப்ஷன் ஏ ஐஹோல். 72 இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதிகளில் தவறான கூற்றை காட்டுக. ஏ இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். பி 40 வயது பூர்த்தியடைந்தவராக இருக்க வேண்டும். சி மக்களவை உறுப்பினராக தகுதியை பெற்றிருத்தல் வேண்டும். டி உள்ளாட்சி, மாநில அல்லது மத்திய அரசு பதவியில் இருத்தல் கூடாது. சரியான விடை ஆப்ஷன் பி 40 வயது பூர்த்தியடைந்தவராக இருத்தல் வேண்டும்.
73. ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது சாதாரண மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் கொண்டவர். ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது சாதாரண மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் கொண்டவர். ஆப்ஷன் ஏ மக்களவை சபாநாயகர். 74. மூன்றாம் பானிபட் போருக்கு பின் மராட்டிய சிம்மாசனத்தில் அமர்ந்தவர் யார்? மூன்றாம் பானிபட் போருக்கு பின் மராட்டிய சிம்மாசனத்தில் அமர்ந்தவர் யார்? Option B Madhav Rao. 75. இந்திய தலைமை வழக்கறிஞரை பற்றிய கருத்துக்களில் சரியானது. 1. இந்திய குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். 2. உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு தேவைப்படும் அதே தகுதிகள் இவருக்கும் உரியது. 3. இவர் நாடாளுமன்றத்தில் ஏதாவது ஒரு அவையில் உறுப்பினராக இருக்க வேண்டும். 4. பாராளுமன்றம் மூலம் இவர் பதவி நீக்கம் செய்யலாம். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2 சரி.
டியர் ஸ்டூடெண்ட்ஸ், சோசியல் சயின்ஸ் 11000 வினாக்கள் கொண்ட SS Publication book எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படும் மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு பெற்றுக்கலாம். All the best.